அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். தென்றலே நீ ஏன் வந்தாய்? தென்றலை பார்த்து யாராவது இப்படி கேட்பார்களா? யார் இப்படி கேட்டது என்று பார்ப்போம். நண்பர்களே, ஒரு முறை கவி சக்கரவர்த்தி கம்பர் கவி பாடி களைத்து தன் வீட்டில் இருந்த ஓர் அறையில் படுத்து உறங்கினார். அவர் வீடோ தெற்கு பார்த்த வீடு. வடக்கு பார்த்த மச்சி வீட்டை பார்க்கிலும் தெற்கு பார்த்த தெரு திண்ணை நல்லது என்பார்கள். தென்றல் காற்று கதவை தட்டி மோதியது. கட்டுக்கடங்காத களைப்பில் கண் துயின்று கொண்டிருந்த கம்பர் கண் விழித்து எழுந்தார். யாராக இருந்தாலும் தூங்குபவர்களை எழுப்பினால் கடும் சினம் வரத்தானே செய்யும். கதவு தட்டும் ஓசையில் எழுந்த கம்பர் யார் கதவை தட்டியது என்று சினத்துடன் வெளியே வந்து பார்த்தார். யாரும் இல்லை. காற்றுதான் வந்து கதவை தட்டியது என்று அறிந்தார். மீண்டும் படுத்தார். இம்முறையும் காற்று பலமாக வீசி படார் என்ற ஓசையோடு கதவை மோதியது. நம்மை தொந்தரவு செய்த தென்றல் காற்றுக்கு அறிவுரை சொல்லும் வகையில் கம்பர் கவி பாடுகிறார். கொற்கையான் மாறன் குலசேகர பெருமான் பொற்கையான் ஆன கதை போதாதோ, நற்கமல மன்றலே வாரிமணி வாசலை அசைக்க தென்றலே ஏன் வந்தாய் செப்பு. இது கம்பருடைய தனிப்பாடல். தென்றலே, கொற்கை நகரத்தில் ஆண்ட குலசேகர பாண்டியன் ஒருவரது வீட்டுக் கதவை இரவில் தட்டி பின் அச்செய்கைக்காக தன் கையை வெட்டி கொண்டு பொற்கை உடையவனாக ஆனது போதாதோ, தாமரை மலரின் மணத்தை தாங்கிக் கொண்டு என் வீட்டு வாசல் கதவை தட்டுவதற்கு நீ ஏன் வந்தாய்? ஏ தென்றலே, கதவை தட்டி கையிழந்தானே பாண்டியன், அவனுடைய கதை உனக்கு தெரியாதா? நீ தென்னாட்டில் தோன்றும் தென்றல்தானே, இதை அறியாதிருக்க முடியாது. அறிந்தும் கதவை தட்டுவது ஏன்? இனி கதவை தட்டாதே என்று அறிவுறுத்துகிறார் கம்பர். நண்பர்களே, கவிஞர்கள் எப்போதும் வாழ்வில் கடக்கின்ற ஒவ்வொரு நொடிகளையும் கவிநயத்தோடு தான் அணுகுவார்கள் என்பதை அறிய முடிகிறது. தமிழின் பெருமைகளை அறிவோம் என்ற நூலின் ஆசிரியர் திரு ஆதி பகலன் அவர்களுக்கும், இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.